வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. நேற்றைய எபிசோட்ல அன்புதான் அழகன் என்பதை தன்னுடைய கம்பெனி நண்பர்கள் மற்றும் கோஸ்டல் தோழிகளிடம் சொல்ல வேண்டும் என ஆனந்தி ஆசைப்படுகிறாள். ஒரு பக்கம் முத்துவுக்கு போன் பண்ணி சௌந்தர்யா மற்றும் ஜெயந்தி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்கிறாள். அதே மாதிரி கோஸ்டல் தோழிகளையும் வரவேற்கிறாள். இதில் காயத்ரி போன தடவை நந்தா விஷயத்தில் ஆன மாதிரி எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதால் மகேஷுக்கு போன் பண்ணி இந்த விஷயத்தை சொல்கிறார். மகேஷுக்கு இது பெரிய அளவு கோபத்தை ஏற்படுத்துகிறது. நீங்க முதல்ல அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போங்க, அழகன் வந்தது நான் உள்ளே வாரேன் என்று சொல்கிறார். மகேஷ் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கும் போது மித்ரா அவனுக்கு போன் பண்ணுகிறாள். உங்க அம்மா ரொம்ப கெஞ்சி கேட்டதால் தான் நான் இந்த மாதிரி பண்ண, என்னை மன்னிச்சிடு மகேஷ் என்று சொல்கிறாள். ஆனால் மகேஷ் அவள் சொல்லும் விளக்கம் எதையுமே கேட்காமல் ஐ ஹேட் you Mitra என சொல்லி போனை கட் பண்ணி விடுகிறான். அழகனுக்காக காத்திருக்கும் ஆனந்தியின் தோழிகளுக்கு அன்பு வந்து இன்ப அதிர்ச்சி கொடுக்கிறான். மேலும் அன்புதான் அழகன் என்பதை ஆனந்தி ரொம்பவும் சந்தோஷமாக அவர்களிடம் பகிர்ந்து கொள்கிறாள். அந்த நேரத்தில் ஆனந்தியின் தோழிக்கு மகேஷ் போன் பண்ணுகிறான். அப்போதுதான் மகேஷுக்கு போன் பண்ணி சொன்ன விஷயத்தை அவள் எல்லோரிடமும் சொல்கிறாள். உடனே முத்து, ஏன் இந்த வேலையை பண்ண, அன்புதான் அழகன் என்று தெரிந்தால் கண்டிப்பாக மகேஷ் சந்தோஷப்பட மாட்டார், அவருக்கு கோபம்தான் வரும், ஏனென்றால் மகேஷர் ஆனந்தியை காதலிக்கிறார் என முத்து சொல்கிறார். இது எல்லோருக்குமே பெரிய அதிர்ச்சியை கொடுக்கிறது. அதே நேரத்தில் மகேஷ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவது போல் எபிசோட் முடித்திருக்கிறது. இன்று வெளியாக இருக்கும் ப்ரொமோவில் மகேஷ் அதிரடியாக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள் வருவது போல் காட்டப்பட்டிருக்கின்றது. போதாத குறைக்கு குடுகுடுப்புக்காரர் ஆனந்தியின் வீட்டு முன்னாடி வந்து இந்த வீட்டில் ஒரு பெரிய அவமானம் ஏற்பட போகிறது என சொல்கிறார். மறுபடியும் ஆனந்தி கர்ப்பமாக இருப்பதாக அடுத்த கண்டன் இயக்குனர் கொண்டு வர போகிறார். கண்டிப்பாக அதற்கு மகேஷ் தான் காரணம் என்பது எல்லோருக்குமே தெரியும். அன்பு மற்றும் ஆனந்தி சேர்ந்திருக்கும் நேரத்துல மீண்டும் இந்த கர்ப்பமான விஷயத்தை கொண்டு வருவது சீரியல்ல பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.